தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பிடிக்க தவெகவிற்கும் திமுகவிற்கும் போட்டி நடைபெற்று வருவதாக பொள்ளாச்சியில் பாஜக இளைஞரணி தலைவர் சூர்யா அவர்கள் பேட்டியளித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் கோவை கோட்டை இளைஞரணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் பொள்ளாச்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாநில தலைவர் சூர்யா கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக இளைஞரணி மாநில தலைவர் சூர்யா, தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்காக திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் போட்டி என்றும், தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள், தமிழகத்தில் அனுபவம் வாய்ந்த தலைவர் இருக்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் முதலமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பொங்கல் தொகுப்பு, புதிதாக மருத்துவக் கல்லூரி மற்றும் கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தது போன்ற மக்கள் நலத்திட்ட பணிகளை செய்திருக்கிறார்கள் என்றும், திமுக ஆட்சியில் விலைவாசி ஏற்றம், தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாத அரசாக இருக்கிறது என்றும், அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக சொல்லிவிட்டு முப்பத்தி ஐந்து மாதங்கள் கழித்து வெறும் ஒரு கோடி மகளிருக்கு மட்டும் கொடுத்திருக்கிறார்கள் என்றும், மாதம் தோறும் மின் கட்டணம், பழைய ஓய்வு திட்டம், நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம், ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை போன்ற தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் இருப்பதால் மக்கள் திமுக அரசு மீது கோபமாக இருப்பதாகவும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருப்பதாகவும், அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டலமான கோவையில் இரவு நேரங்களில் மூதாட்டிகளை கொலை செய்வது போன்ற குற்ற செயல்கள் நடைபெற்றாலும் எந்த வழக்குகளிலும் குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை பெற்றுத்தராத ஒரு திறன் அற்ற அரசாங்கமாக திமுக அரசு இருப்பதால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், மாநில செயற்குழு உறுப்பினர் வசந்தராஜன், கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் உள்ளிட்ட பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
மாநில தலைவரிலிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி தான், ஆனால் இரண்டாம் மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு தான் போட்டி என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். அதே போன்று அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது பதினேழுலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் முதலமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி ஒவ்வொரு பங்களுக்கு தொகுப்பு இது கொடுப்பதாகட்டும், புதியதாக மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்ததாகட்டும், புதியதாக கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் வளர்ச்சி பணிகளாகட்டும், இந்த நான்கரை ஆண்டு ஆண்டுகளை காட்டிலும் கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் மிகப்பெரிய நலத்திட்டங்களை தமிழக மக்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று இங்கே விலைவாற்றி விலைவாசி ஏற்றமும் தேர்தல் வாக்குறுதிகளில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத ஒரு அரசாங்கம் திமுக அரசு இருக்கின்றது. குறிப்பாக அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிவிட்டு வெறும் ஒரு கோடி மகளிருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாயை கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் முப்பத்தைந்து மாதங்கள் கழித்து தான் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மின் கட்டணம் மாதம் ஒரு முறை என்று சொன்னார்கள், அதை நிறைவேற்றவில்லை.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள், அதை நிறைவேற்றவில்லை. நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் என்று சொன்னார்கள், அதை நிறைவேற்றவில்லை. புதிதாக ஐந்தரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசாங்க வேலையை கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகளில் வெறும் மூன்றாயிரம் வேலைகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அரசு வேலைகள். அப்போ இவர்கள் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் இருப்பதனால் மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். அதை விட காட்டிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இந்த கொங்கு பகுதியில் கோவை மாநகரத்தை சுற்றி பல கொலைகள், இரவு நேர கொலைகள், மூதா மூதாட்டிகளை கொலை செய்வது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த எந்த வழக்கிலுமே இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கண்டு செய்து தண்டனை பெற்றுத்தராத ஒரு திறனற்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருக்கு.